அந்த பிரைவேட் நம்பர்ல இருந்து வந்த ஃபோன் கால்ல இந்த இடத்து தானே சொல்லியிருந்தாங்க. என்ன இங்க யாரையும் காணோம்? என்ன யாரையும் காணோம்? அந்த ஆட்டோக்காரரையும் கொஞ்ச நேரம் இருங்கன்னு சொன்னேன், அவரும் கிளம்பி போயிட்டாரு. ஐயோ அத்தை, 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 என்னாச்சு அத்தை? அத்தை என்னாச்சு உங்களுக்கு? யார் அத்தை இப்படி உங்களை பண்ணா? அத்தை உங்களை இந்த நிலைமையில பாக்குறதுக்கு தான் இத்தனை நாள் வெயிட் பண்ணனா? எழுந்துருங்க அத்தை. நீங்க போன் போட்டு என் கூட பேசணும்னு சொன்னதும் நான் ஆசை ஆசையா உங்களை பாக்குறதுக்காக கிளம்பி வந்தேன் அத்தை. வரும்போது என்னோட பைக்கை யாரோ வந்து இடிச்சதால அங்க இருந்து வீட்டுக்கு வர லேட் ஆயிடுச்சு. எழுந்துருங்க அத்தை. வீட்டுக்கு வந்து உங்களை ஆசையா கட்டி அணைச்சு அப்படியே தூக்கி எங்க அத்தை நல்லா ஆயிட்டாங்க. இனிமே நானும் என் அத்தையும் பழைய மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருக்க போறோம்னு எல்லார் காதுலயும் விழுற மாதிரி கத்தி சொல்லணும்னு நினைச்சேன் அத்தை. ஐயோ, என்னோட ஆசை கனவு எல்லாத்தையும் இப்படி பொய்யாக்கிட்டு போயிட்டீங்களே அத்தை. ஊருக்கு போயிருக்கிற அருண் திரும்பி வந்து என் அம்மாவை உன்னை நம்பி தானே விட்டுட்டு போன அப்படின்னு என்கிட்ட கேட்டா நான் என்ன அத்தை பதில் சொல்லுவேன்? எழுந்துருங்க அத்தை, அத்தை பிளீஸ் அத்தை எழுந்துருங்க அத்தை. அத்தை வாங்க அத்தை வீட்டுக்கு போலாம். அத்தை அத்தை வாய் திறந்து ஏதாவது பேசுங்க அத்தை. அத்தை பிளீஸ் எழுந்துருங்க அத்தை. அத்தை வாய் திறந்து பேசுங்க அத்தை.